அதெல்லாம் செல்லவே செல்லாது. பாஜக வழக்கறிஞர் அலெக்ஸ் மீது கைவைத்து வசமா சிக்கிட்டீங்களே! தமிழ்நாடு அரசுக்கு பாடம் புகட்டும் ஐகோர்ட் குட்டு. தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் என்ற வரிகளை மீண்டும் ஒருமுறை மெய்யாக்கியுள்ளது பாஜக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் மீதான பொய் வழக்கிற்கு கிடைத்துள்ளது நீதி. திமுக அரசு தன்னை எதிர்த்து கருத்து தெரிவிப்பவர்களையும் சோசியல் மீடியாக்களில் கருத்து பதிவிடுபவர்களையும் குறிவைத்து பழிவாங்கும் நடவடிக்கையில ஈடுபட்டு வருவதாக ஏற்கனவே பல குற்றச்சாட்டை முன்வைத்து வருகிறது பாஜக. அதற்கு காவல்துறை பயன்படுத்தி வரும் தமிழக அரசுக்கு நீதித்துறை பலமான குட்டு வைத்துள்ளது. தமிழகத்தில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, கஞ்சா, கள்ளச்சாராயம் என அனைத்தும் அத்தனை சட்ட ஒழுங்கு செயல்களும் படுஜோராக அரங்கேறி வருகின்றன. அப்படித்தான் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மாமல்லபுரத்தில் உள்ள பண்ணை வீட்டு ஒன்றில் சத்யா என்ற ரவுடி தனது பிறந்த நாளை தடபுடலாக கொண்டாடினான். அப்போது அங்கு வந்த போலீசார் சத்யாவை பிடிக்க முயற்சித்த போது இரு தரப்பிற்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. பின்னர் சத்யாவை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இந்த வழக்குல சத்யாவுக்கு துப்பாக்கி வழங்கியதுக்காக பாஜக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளரான உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அலெக்ஸ் சுதாகரையும் மாமல்லபுரம் போலீசார் கைது செய்தனர். ஒரு குற்றவாளியின் வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து எந்தவிதமான ஸ்ட்ராங்கான ஆதாரமும் இல்லாம நடவடிக்கை எடுக்கப்படுவதாக வழக்கறிஞர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். ஆனால் காவல்துறையோ எதையும் காதில் வாங்காமல் பாஜக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் மீது பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து கைது செய்தனர். இதுபோல பண மோசடி, ஆள் கடத்தல் தொடர்பாக கோவை குனியமுத்தூர், துடியலூர் காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளிலும் அலெக்ஸ் சுதாகர் கைது செய்யப்பட்டார். பின்னர் குண்டர் தடுப்பு சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். குண்டர் தடுப்பு சட்ட உத்தரவை அறிவுரை கழகம் ரத்து செய்தது. அதைத் தொடர்ந்து மூன்று வழக்குகளிலும் அலெக்ஸ் சுதாகர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்நிலையில் மூன்று வழக்குகளும் கைது செய்து சிறையில் அடைத்த உத்தரவுகளை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அவர் தனித்தனியாக மனு தாக்கல் செய்தார். இந்த மனுக்களை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் மனுதாரரிடம் மூன்று வழக்குகளில் கைதுக்கான காரணங்களை தெரிவிக்கப்படவில்லை, அதுபோல குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கவில்லை. இது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு விரோதமானது. எனவே அலெக்ஸ் சுதாகரை கைது செய்து சிறையில் அடைத்த உத்தரவுகளை செல்லாது என உத்தரவிட்டார். இந்த வழக்கின் பின்னணியை ஆராய்ந்து பார்த்தால் காவல்துறையினருக்கு சிக்கல் உருவாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதாவது காவல்துறையினர் உயர் அதிகாரியின் பேச்சை கேட்டுக்கொண்டு அடிப்படை முகாந்திரம் காரணங்கள் இல்லாமல் கைது செய்யப்படுகின்றனர். கைதுக்கான காரணங்கள் நீதிமன்றத்திலும் முறையாக தெரிவிப்பதில்லை. தவிர இந்த வழக்கின் அடிப்படையில் சிறையில் இருக்கும் மற்றவர்களும் உடனடியாக பெயிலில் வந்துவிடலாம். அதாவது ஒரு வழக்கறிஞரை கைது செய்யும் போது கூட சரியான நடைமுறைகளை பின்பற்றாமல் உயர் அதிகாரிகளின் அழுத்தத்தால உடனடியாக கைது செய்வதுதான் இதற்கெல்லாம் காரணமாகிவிடுகிறது. இது போன்ற சட்டவிரோத கைது நடவடிக்கைகள் தொடரும் பட்சத்துல காவல்துறை அதிகாரிகளுக்கு சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறது என்கின்றனர் சட்ட வல்லுநர்கள். காவல்துறைக்கு இது பெரும் பின்னடைவாகவே கருதப்படுகிறது.